ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது நாங்கள் உங்கள் Manoprabha life journey with Saima. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first of all sorry, one month ஆயிடுச்சு வீடியோவே போடல. நானும் டெய்லி வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு நினைப்பேன். பட்டு ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான் வந்து இப்போது கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் வாமிட்டிங் அதிகமாக இருந்ததுனால ஒரு ரெண்டு வாட்டி அட்மிஷன் போடுற மாதிரி ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டலில். ஸோ அதுவே வந்து ஒரு ஆறு ஆறு நாள் மூணு மூணு நாள் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி இருந்தது. அண்ட் இப்போ வரைக்குமே ஒரு ஏழு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். ஏழு இன்னைக்கு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஸோ எட்டு நாள் ஹாஸ் எட்டு நாள் ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் அப்படியே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போனதுனாலையும் அண்ட் என்னால் சுத்தமாக முடியல. லிட்ரலி ஃபோன்லாம் எடுக்கவே இல்லை நான். டிவி பார்க்கறது, ஃபோன் எடுக்கிறது, சமைக்கிறது எதுவுமே நான் கிடையாது. அம்மா தான் ஆக்சுவலி வீட்டு வேலை, சமைக்கிறது எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. இந்த பெட்டு நான் அப்படியே இருந்தாச்சு இந்த மூணு மாதம். அண்ட் இதுக்கப்புறமும் அதே மாதிரி இருந்தோம்னா வேலைக்காகாது சொல்லிட்டு இன்னிலேருந்து வந்து விலாக் வந்து கண்டினியூஸாக போடலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து என்டி ஸ்கேன் எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். ஸோ இது வரைக்கும் நான் எத்தனை ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணியிருக்கேன் அண்ட் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் பார்க்குறேன். So Indira Gandhi hospital, Kathirkamam hospital சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலோடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஹாஸ்பிட்டல் போகலாமா போக வேண்டாமா, அண்ட் என்னெல்லாம் நான் வந்து இந்த ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து கோ த்ரூ பண்ணியிருக்கேன் ஹாஸ்பிட்டல் விசிட்டில். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி நான் வந்து இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அட்டை போட்டிருக்கேன். எதனால் வந்து இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டல் அட்டை போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிர்காமம் ஹாஸ்பிட்டலில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் வந்து எனக்கு அங்கே தான் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் இர்ரெகுலர் பீரியட் ஆச்சு. ஸோ அது சம்மந்தமாக வந்து நான் அங்கே தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸாக வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நான் வந்து பீரியட் தள்ளி போச்சு. அகெயின் எனக்கு ஒரு மாதிரி தோணிகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். அப்போ டபுள் கோட் வந்துருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் போய் அதையும் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டு. அப்புறம் நான் ஏழாம் நம்பர் காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் போய் காமின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் விசிட் எப்போ பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் டூ வந்து நான் ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணியிருந்தேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டிங் ஸ்கேன் கொடுப்பாங்கல்ல, ஸோ அதுக்காக போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு டேட்டிங் ஸ்கேன் அங்கேயே எடுத்தாங்க. ஸ்கேன் கொடுப்பாங்கன்னு நினச்சி நான் போனேன். ஏன்னா வெளியில் எழுதி கொடுப்பாங்க அப்படி சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் பேபி வந்து ராஜீவ்காந்தியில். ஸோ அங்கே வந்து எல்லாமே வெளியில தான் எழுதி கொடுப்பாங்க. ஸோ that கடைசி அந்த nine months eight and half மந்த்ஸ்க்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு nine months one week complete ஆனதுக்கப்புறம் அங்கேயே ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க.
எப்படி யூட்ரஸ் எப்படி இருக்குது, அப்புறம் செர்விக் ஏதாவது ஓப்பன் ஆயிருக்கா அப்படி இப்படி சொல்லிட்டு அது மட்டும் தான் எனக்கு அங்கே பார்த்தாங்க. மற்றபடி எதுவுமே வந்து அவங்க எடுத்து பார்க்கல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ that இங்கேயுமே அதுதான் அந்த அதுதான் ப்ரொசீஜராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் போனேன். பட் அங்கே அப்படி பண்ணலை. இந்திரா காந்தியில் ஃப்ரீயாக அவங்களே வந்து அல்ட்ராசவுண்ட் எடுத்து பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு அல்ட்ராசவுண்ட் அதான் எடுத்தாங்க, டேட்டிங் ஸ்கேன். ஸோ அது எடுக்கும் போது வந்து பேபி விசிபிளாக இல்லை, ஹார்ட் பீட் எதுவும் தெரியல, நீங்கள் இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு வாரம் போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து வாமிட்டிங் ரொம்ப அதிகமாகி திருப்பி நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எமர்ஜென்சியில் போயிருந்தேன். எமர்ஜென்சியில் போகும்போது எமிசெட் பேன் எல்லாம் போட்டு கொஞ்சம் க்யூர் பண்ணி ஒரு நாள் மட்டும் வச்சுருந்து மறாவது நாள் அனுப்பிட்டாங்க. அனுப்புனதுக்கப்புறம் அன்னைக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஸ்கேன் எடுத்திருந்தாங்க. திரும்பவும் திரும்ப ஸ்கேன் எடுக்கும்போது செவன்த் வீக்கில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கர்ப்பப்பையில் யூட்ரஸில் ஏதோ ஒன்று கர்வ்டாக தெரியுது, அது பேபியான்னு சொல்கிறதுக்கு இன்னும் one week or two two weeks ஆகும், அண்ட் ஹார்ட் பீட் வந்து எதுவுமே தெரியல. ஸோ நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஓபிடி வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதே மாதிரி ரெண்டு வாரம் கழிச்சு போனேன். குழந்தை நல்லா இருக்கு ஒன்பதாவது வாரத்தில் சொன்னாங்க. குழந்தை குழந்தை நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லி அனுப்பிட்டாங்க. பட் எனக்கு கொஞ்சம் ஒரு டபுள் மைண்டடாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து எல்லா ஸ்கேனுமே வெளியில தான், டேட்டிங், அதுக்கப்புறம் என்டி, அனாமலி ஸ்கேன், அதுக்கப்புறம் வந்து க்ரோத் ஸ்கேன், அதுக்கப்புறம் பார்க்குற எல்லாமே க்ரோத் ஸ்கேன், அப்புறம் இது மாதிரிலாம் வந்து நான் எல்லாமே வெளியில் எடுத்ததுனால எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. ஓ, அவங்க சொல்கிறதுமே வந்து நான் ஸ்கேன் எடுக்கிற பிளேஸ் வந்து எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ் ஒர்க் பண்ணுறாங்க அங்கே அசிஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு எல்லாமே வந்து கரெக்டாக கேட்டு எல்லா ப்ரொசீஜர் எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. இங்கே வந்து நான் ஹார்ட் பீட் வந்துருச்சான்னு சொல்லிட்டு நைன்த் வீக்கில் கேட்டிருந்தேன் அவங்ககிட்ட. பேபி நல்லா இருக்குமா, கிளம்பி போங்க, டாக்டர்ஸ் பார்க்க தேவையில்லன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஃபோலிக் ஆசிட் மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றபடி எதுவும் இப்போதைக்கு உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் அதோட வந்துட்டேன். வந்துட்டு அடுத்து ஒரு பதிமூணாம் தேதி கரெக்டாக நினைக்கிறேன், எனக்கு வந்து வயிறு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி மூணு நாள் வரைக்கும் ஆல்ரெடி எனக்கு வாந்திக்கு வந்து டேப்லெட் மூணு வேளைக்கும் போட சொல்லியிருந்தாங்க. அந்த டேப்லெட் போட்டுமே வந்து வாமிட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ரொம்ப லேசி ஆகி என்னால் ஒன்றுமே முடியல. மயக்கம் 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 ஃபுல்லாக மயக்கம் வந்து ஃபுல்லாக மயக்கம் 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 வந்து அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தலை சுத்தெல்லாம் அதிகமாகி தலையெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அண்ட் இப்பயுமே எனக்கு எனக்கு தலை சுத்தல் அந்த மயக்கம் எல்லாமே இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் இப்போது. அப்போ வந்து சுத்தமாக முடியல. ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் பார்த்தேன் கொஞ்ச நேரம் பார்த்தேன் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மூணாவது நாள்லேருந்து ரெண்டாவது நாள் வந்து ரொம்ப வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது நாள் சுத்தமாக முடியல என்னால். வயிறு அப்படியே சுற்றி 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 வலிக்குது. அதுக்கப்புறம் என்னால் சுத்தமாக முடியலன்னு சொல்லிட்டு என்னோட நாத்தனாருக்கு கால் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனதுக்கப்புறம் மூணு நாள் வந்து அட்மிஷன் போட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரின் டெஸ்ட்டில் வந்து ஏதோ பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது, கெட்டோன் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ். அது வந்து எப்படின்னா யூரின்ல வந்து ப்ரோட்டீன் இல்லை ஆர் உங்களுக்கு தண்ணி சத்து அதிகமாக இல்லாததுனால உங்களுடைய ஃபேட் எல்லாமே உள்ளே பேர்ன் ஆகிட்டு இருக்கு சம்திங் அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்களா. எனக்கு ஒன்றுமே புரியல, அச்சோ என்னடா இது இப்படிலாம் சொல்கிறாங்க, பட் பேபிக்கு எதுவும் இல்லை இல்லை அப்படின்ட்டு. ஆனால் அப்போ வந்து ஸ்கேன்லாம் எடுக்கல. என்னதான் வயிறு வலி என்ன சொன்னாலும் குறைக்கிறதுக்கு தான் பார்த்தாங்க, அந்த வலியை குறைக்கிறதுக்கும் வாமிட்டிங் நிற்கிறதுக்கும் தான் பார்த்தாங்க. ஆனால் ஸ்கேன்லாம் எதுவுமே எடுக்கல. திருப்பி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிஸ்சார்ஜ் ஆகும்போது டிஸ்சார்ஜ் ஆகும்போது கூட எனக்கு வந்து அந்த அளவுக்கு ப்ராப்ளம் எதுவுமே க்யூர் ஆகலை. எப்படின்னா லைக் எனக்கு நர்வ் கிடைக்கல, ஐவி போடுறதுக்கு ஐவி கனெக்ட் பண்ணுறதுக்கு நர்வ் எங்கேயுமே கிடைக்காதனால அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியல அவங்களுக்கும். நீங்கள் நார்மலாக வீட்டுக்கு போயிட்டு ஃப்ளூயிட் ஐட்டம் மட்டும் எடுத்துக்கோங்க, லைக் ஜூஸ், கஞ்சி, தண்ணி, இளநீர் அந்த மாதிரி தண்ணி ஐட்டமாக எடுத்துக்கோங்க. ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு சாப்பிட்டாலே நெஞ்செரிச்சல் அப்படியே திருப்பி ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நானும் ஒரு ஒன் வீக் வந்து வீட்டில் வந்து ஜூஸ் ஐட்டம் அது இதுன்னு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்குமே வந்து கொஞ்சம் தோணிகிட்டே இருந்துச்சு, நம்ம ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது சொங்கியாயிட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ கொஞ்சம் கொஞ்சமாக மதியம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துக்கோ, நைட்டு தூங்க முடியாது, நிறைய வாந்தி எடுத்து தூங்க முடியாது, பகலில் எழுந்ததே அப்போ தான் இருக்கும், ரொம்ப லேசியாக இருக்கும், அப்பயும் எடுத்துக்காத, மதியம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் செய்கிறத கொஞ்சம் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம், தண்ணி சாதம் இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து இப்போ நான் ஓரளவுக்கு எல்லாமே வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ அது சாப்பிட முடியுது. ஸோ இப்போ எனக்கு மூணு மாதம் தான் ஆகுது. ஸோ அவங்க சொல்லி நான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நான் என்னை மாற்றிருக்கேன். ஸோ அதெல்லாம் எப்படி மாற்றிருக்கேன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் கண்டென்ட் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு நான் வீடியோ போடுறேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து அதுதான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அண்ட் மூணு வேளையும் வாமிட்டிங் வந்து டேப்லெட் கண்டிப்பாக போட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. அண்ட் அதுக்கப்புறம் பதிமூணு தேதி அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் போனேன். அதுக்கப்புறம் எப்போ போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி போயிட்டு அகெயின் ஸ்கேன் எடுத்துட்டு ஹார்ட் பீட்லாம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டதுக்கு குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து நான் போயிருந்தேன். முப்பத்தி ஒன்றாம் தேதி எதுக்கு போயிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாமிட்டிங் அதிகமாக இருக்குது அகெயின் அந்த ப்ராப்ளத்துக்காக போயிருந்தேன். இருபதாம் தேதி வந்து வாமிட்டிங் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிருந்தேன்னா அப்போ டிஸ்சார்ஜ் ஆகும்போது என்ன சொன்னாங்க, என்டி ஸ்கேன் எடுக்கணும், அதுக்கும் நீங்கள் இங்கேயே வந்துருங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், எல்லாமே எப்படி கவர்மெண்ட்ல எடுப்பாங்க எனக்கு புரியலையே, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லாருக்குமே அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் யாருக்குமே அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்களாம். எனக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு எனக்கும் தெரியல. நான் வந்து ரெக்வஸ்ட்டும் பண்ணல, எனக்கு அங்கே தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாது. பட் எனக்கு வந்து அங்கேயே கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் நான் அங்கே எடுத்தேனா கேட்டிங்கன்னா நான் அங்கே எடுக்கல. ஏன் அப்படின்னா முப்பத்தோராம் தேதி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கேட்குறேன், இந்த மாதிரி என்டி ஸ்கேன் சொல்லியிருந்தாங்க, ஆனால் ஸ்கேனுக்கு எழுதி கொடுக்கல, அதனால அங்கே ஸ்கேன் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவங்க எழுதி கொடுப்பாங்க, அன்றைக்கே போய் பார்த்துட்டு அன்றைக்கே பார்த்துடலான்னு பார்த்தா அன்றைக்கி பார்க்க முடியல. ஸ்கேனுக்கு எழுதி கொடுப்போம், ஸ்கேனுக்கு எழுதி கொடுப்போம், நீங்கள் அங்கே போய் டேட்டு தான் வாங்கணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ சாட்டர்டே போனோன்னா டேட் வந்து கொடுக்கல. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட் வந்து கொடுக்குறவங்க இல்லை, அவங்க எங்கேயோ போயிருக்காங்க, நீங்கள் மண்டே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் மண்டே போனேன். மண்டே போனால் போன உடனே வந்து அந்த சீட்டை பார்த்துட்டு எங்கே ஆதார் கார்டு அப்படி கேட்டாங்க. ஆதார் கார்டா? ஆதார் கார்டு அட்டாச் பண்ணணும், இங்கே உங்கள் பேர் அந்த சம்திங் சம்திங் சொல்லிட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போனால் அவங்களுடைய டாக்டருடைய பேர் வந்து டீட்டெயில்டாக இல்லை, சும்மா சைன் மாதிரி போட்டிருக்காங்க. அவங்களுடைய பேரை வந்து போய் எழுதி எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு. நான் பார்க்குறது Wednesday, that means unit three நான் பார்க்குறேன். அன்னைக்கு வந்து யூனிட் ஒன், மண்டே வந்து யூனிட் ஒன்று. ஸோ யூனிட் ஒன்க்கான டாக்டர்ஸ் தான் அங்கே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்டால் பேர் போடுவாங்களா? மாட்டாங்க. அண்ட் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க, நான் எங்கே போய் என்னோட டாக்டர் கண்டுபிடிக்கிறது சொல்லிட்டு யூனிட் த்ரீயோடைய டாக்டர்ஸ் யாராவது ஒருத்தவங்க கிட்ட போய் நான் இப்போ வாங்கணும். அதுக்கு வழி இல்லை. திருப்பி நான் ஓஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு சிஸ்டர் கிட்ட கேட்டால் ஒருத்தவங்க யாராவது போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க வந்து இல்லை, எங்களால் போட்டு கொடுக்க முடியாது, நீங்கள் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. ஃபிஃப்டி ஃபைவ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு. அங்கே தான் வந்து லேபர் வார்டு இருக்குது. உள்ளே வெளியில் வந்து வார்டு, நார்மல் வார்டு, லே குழந்தை பிறந்து அங்கே இருக்கிறவங்க. அங்கே போயிட்டு அப்புறம் எனக்கு வந்து நான் அட்மிட் ஆயிருந்தேன்ல, அப்போ எனக்கு ஒரு ரெண்டு மூணு இன்டர்ன்ஸ் தெரியும். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு நான் கேட்டேன், நீங்கள் யூனிட் த்ரீ தானே, இந்த மாதிரி பேர் கேட்குறாங்க அப்படி சொல்லிட்டு. அப்புறம் அவங்களே வந்து பேர் போட்டு கொடுத்து திருப்பி அங்கே வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கான வேலை, but three hours three hours அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு டேட் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அங்கேயே வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஆதார் கார்டும் நான் அங்கே எடுத்துகிட்டு வரல. சாட்டர்டே சொல்லியிருந்தாங்கன்னா எடுத்துகிட்டு போயிருப்போம், சாட்டர்டேவும் சொல்லலை. அதுக்கப்புறம் நல்ல வேளை என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என் கூடயே இருந்தார், பிரபா மக்கமா கூட இருந்ததுனால அவன் வந்து அவனுடைய நம்பர் தான் என்னுடைய ஆதார் கார்டில் வந்து லிங்க் ஆயிருக்கு. ஸோ அதனால் அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் போய் எடுத்து அட்டாச் பண்ணி கொடுத்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் மனோரஞ்சிதம்னு கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களுடைய இது வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேட்டை கொடுத்தா. அதில் டேட்டை போட்டால் தூக்கி வாரி போட்டுருச்சு. முப்பதாம் தேதி எனக்கு முப்பதாம் தேதி என்டி ஸ்கேனுக்கான டேட்டே முடியுது. முப் பதிமூணு வாரம் ஏழு நாள் கரெக்டாக அந்த பதினாலு நாள் முடிகிற அன்னைக்கு தான் எனக்கு ஸ்கேன் கொடுத்துருக்காங்க. அண்ட் என்டி ஸ்கேன் வந்து நார்மலாக போனோடனே அப்படியே எடுத்தோம் வந்தோம்லாம் இருக்க முடியாது. அதுக்கு அந்த என்டி அப்படின்னாலே வந்து இந்த நாசில், இந்த மூக்கு தண்டு வளத்தையும் பின்னாடி முதுகு தண்டு வளத்தையும் பார்க்கறது. அது அவ்வளோ சீக்கிரம் பேபி வந்து மூஞ்சி இப்படி முதுகுக்கு பின்னாடி மூஞ்சி வச்சிருந்தா மூக்கை பார்க்க முடியாது, முதுகை பார்க்க முடியும். மூஞ்சி இப்படி வச்சிருந்தா முதுகை பார்க்க முடியாது. ஸோ அது ரொம்ப டைம் ஆகும். அண்ட் வந்து one hand one leg one face இதெல்லாமே விசிபிளாக இருக்கா, அப்டோமைனல் பார்ப்பாங்க, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். அங்கே நம்மளுக்கு இது கரெக்டாக பார்ப்பாங்களா? பார்க்கலன்னா நெக்ஸ்ட் டே பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் டேனா என்ன, ஃபோர்டீன் வீக்ஸ் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆகிற நாள் ஃபோர்டீன் ஒன் ஆகிடும். ஐயோ நம்ம என்ன பண்ணுறது அப்படி சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது வீட்டுக்கு வந்து இது வரைக்கும் நம்ம வெளியில் ஸ்கேன் எடுக்கலல்ல, நம்ம போனது வேஸ்ட்டு, விட்டுரு, அதை விட்டுரு, அதை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது. ஸோ நாங்கள் அங்கே போனப்போ எங்களுக்கு இதெல்லாம் தான் கொடுத்துருந்தாங்க ஸ்கேனுக்கு.
ஸ்கேனுக்கு வந்து இது வந்து எழுதி கொடுக்கறது முப்பதாம் தேதி. அதுக்கப்புறம் இது வந்து கன்சென்ட் ஃபார்ம். இது வந்து எல்லா ஸ்கேன் சென்டர்லேயும் ப்ரெக்னன்சி பார்க்குறவங்களுக்கு இது வந்து Ministry of Health and Family Welfare அவங்களுடைய ஃபார்மு. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு அட்டாச் பண்ணோம். இது எல்லாமே முடிச்சுட்டு, ஆனால் நாங்கள் அங்கே எடுக்கல, நாங்கள் வந்து அருணா லேபில் தான் வந்து என்டி ஸ்கேன் எடுத்தோம். இப்போ இதுக்காக தான் இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி Wednesday twenty four. So twenty two போயிட்டு நான் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தேன். Twenty two sorry twenty three நேற்று தான் போய் ஸ்கேன் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அண்ட் அந்த லாஸ்ட்டாக சாட்டர்டே போகணுன்னு சொன்னல, அப்போ வந்து ரெண்டு பிளட் டெஸ்ட்டும் கொடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ எப்படியும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பிளட் டெஸ்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு போனேன். ஸோ இதுதான் லேபு. நம்ம வந்து அருணா லேபில், அருணா ஸ்கேன் சென்டரில் ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பேரிட்டிவ்லி Puducherry யில் எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையுமே கேட்டோம். இதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு எடுத்த இடத்துலையும் கேட்டோம். அங்கே எல்லாமே வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு கம்பேரிட்டிவ்லி அருணா லேப். ப்ரமோஷன்லாம் கிடையாது, நான் தேடி அலைஞ்சு திரிஞ்சு பார்த்ததுல அருணா லேப் வந்து தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஃபார் என்டி ஸ்கேன். அண்ட் நல்லாவே பார்த்தாங்க, ரொம்ப நல்லாவே பார்த்தாங்க. எல்லாமே வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. லைக் இதில் இருக்கிறது எல்லாமே நான் அப்படியே உங்களுக்கு ஃபோட்டோவாக அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இதுதான் ஆக்சுவலி பேபி. இத்தனையும் எல்லாமே கரெக்டாக பார்த்தாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இதில் வந்து அந்த என்டி ஸ்கேன் சொல்லுவாங்கல்ல, நாசல் டிரான்ஸ்வன்ஸ், அது வந்து பாயிண்ட் நைன் எம்எம் இருந்துச்சு. ஸோ அது நார்மல். அது ஒன் ஒன்குள்ளே ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் அது கரெக்டு. அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் ஃபெட்டல் சீன், அப்புறமேட்டு ஃபெட்டல் ஹெட் அண்ட் தோன்ஸ் இன், அந்த மாதிரி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது அப்படி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபெட்டல் அந்த ஸ்பைனல், அதுக்கப்புறம் அப்டோமைனல், அப்புறம் போத் லிப்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு. அப்புறம் ஹார்ட் பீட் வந்துருச்சு. அப்புறம் வந்து பிளாசண்டா வந்து போஸ்டீரியர் எனக்கு இதில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு நாள் மட்டும் கம்மியாக இருக்குது. லைக் பேபியோடைய இதுவும் என்னோடய லாஸ்ட் பீரியட் இதுக்கும் நாலு நாள் கம்மியாக இருக்குது அப்படி சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே போட்டிருந்தாங்க. அண்ட் எல்லாமே நார்மல். ஆல்ரெடி எனக்கு வந்து டேட் வந்து ஒரு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து நாலு நாள் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான், இதை எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தா அவங்க இது எல்லாமே வந்து இந்த அட்டை இருக்குல்ல, இதுதான் அட்டை, இதுதான் வந்து அட்டை, ப்ரெக்னென்சிக்கான உள்ளே பார்க்குற அட்டை. இதில் வந்து இதில் எல்லாத்தையுமே எழுதிக்கிட்டாங்க. இந்த மாதிரி இருபத்தி மூணாந்தேதி ஸ்கேன் எடுத்திருக்காங்க, இருபத்தி நாலாந்தேதி வந்து பார்த்து இதெல்லாமே நார்மல் அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்லேயுமே வந்து எல்லாமே நெகட்டிவ் நெகட்டிவ் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன பிளட் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரில.
ஹெச்சிவின்னு கொடுத்துருக்காங்க இதில். அந்த ஹெச்சிவி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எனக்கு டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க.
டெஸ்ட் நிறைய
என்னென்னா ஹெச்ஐவி, ஹெச்பி, ஏஜே, விடிஆர்எல், அதுக்கப்புறம் வந்து டிடி, சிபிசி, யூரின், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு சிங்கிள் ஷீட்டில் கொடுத்துட்டாங்க.
வந்து
எல்லாமே வந்து ஓகே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு எல்லாத்தையும் ரிப்போர்ட் வந்து அட்டையில் எழுதிட்டு ஓகேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
அவங்க.
அண்ட் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டலை காட்டலாமா காட்ட வேணாம்னு சொன்னல, உங்களுக்கு கொஞ்சமாச்சு நாலேஜ் இருக்குது. இப்போ ஆக்சுவலி நான் வந்து பிளட் டெஸ்ட்டு நான் சொல்லி தான் எழுதி கொடுத்தாங்க. ஏதோ ரெண்டு பிளட் டெஸ்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து என்டி ஸ்கேனுக்கு எழுதி கொடுக்கல, எழுதி கொடுங்கன்னு நான் தான் கேட்டேன். இன்னும் எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது. ப்ரெக்னன்சி டைமில் எனக்கு தைராய்டு பிரச்சனை வரும். ஸோ பாப்பாவுக்கு வந்து இருந்துச்சு, ஃபஸ்ட் பாப்பாவுக்கு தைராய்டு இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அப்படியே மைல்டாக அப்படியே போய் அப்படியே ஃபுல் ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ வந்து தைராய்டு இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன், தெரில. ஃபஸ்ட் பேபிக்கு இருந்துச்சு, இப்போ செக் பண்ண சொல்லணும்ல, ஆனால் இப்போ வரைக்கும் சொல்லலை. ஸோ எல்லாமே நம்ம கேட்டு கேட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் அட்மிஷனுமே வந்து உங்களை ப்ராப்பராக நீங்கள் அட்மிட் தான் ஆகணும்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு ஆகணுமா ஆக வேணாமா, நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போயிடுங்க அப்படி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, ஹாஸ்பிட்டல் காட்டலாமா வேணாமா அப்படி சொல்லிட்டு. And most of the people வந்து எதுக்கு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வயசுல கொஞ்சம் பெரியவங்களா இருக்காங்கல்ல, கொஞ்சம்னா மீன்ஸ் இந்த ப்ரெக்னன்சிக்கு வயசில் கொஞ்சம் பெரியவங்க, ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு, இவங்களாமே வந்து ரொம்ப பயப்படுறாங்க. எதுக்கு அப்படின்னா நார்மல் டெலிவரிக்கு பயப்படுறாங்க. ஷிட், எனக்கு ஒன்றுமே புரியல. இன்னைக்கு நான் ஒரு பேஷண்ட் என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க, ஜிப்மரில் பார்த்துட்டு இருந்திருக்காங்க ஆல்ரெடி. நீங்கள் ஏன் வந்து இங்கே பார்க்குறீங்க அப்படி சொல்லிட்டு நான் யதார்த்தமாக கேட்டேன். அவங்க உடனே வந்து எனக்கு ஃபஸ்ட் பேபி வந்து சி செக்ஷன், இப்பயும் இங்கே சி செக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் இப்போதாம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இங்கே காமிச்சேன், திட்டு வாங்கிட்டு தான் நான் இங்கே வந்தேன்னு சொன்னாங்க. ஏன் அங்கே சி செக்ஷன் பண்ணுவேன்னு சொன்னாங்களா, இங்கே நார்மல் பண்ணுறேன்னு சொன்னாங்களா? நான் முட்டாள்தனமாக கேள்வி கேட்குறேன். அவங்க இல்லைம்மா, அங்கே ஃபஸ்ட்டு நார்மலுக்கு ட்ரை பண்ணுவாங்களாம், அதுக்கப்புறம் தான் முடியலன்னா சி செக்ஷனுக்கு போவாங்களா, இங்கே டைரெக்டாக நான் சி செக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இல்லை எனக்கு புரியல, ஏன் நார்மல் பிறந்தா நல்லது தானே செகண்ட் பேபி அப்படின்னா, இல்லை அந்த வலி இந்த வலி எதுக்கு, ஒரேடியாக இந்த வலியை தாங்கிடலாம். நார்மல் டெலிவரி அப் அப்போ சப்போஸ் நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா அப்படி யோசிக்க மாட்றாங்க, நான் ஏன் இந்த வலியும் தாங்கணும் அந்த வலியும் தாங்கணும். அண்ட் நடுவில் வந்து நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தப்போ நிறைய வெரைட்டி ஆஃப் the பீப்புளை பார்த்தேன். லைக் பிபி, சுகர், சுகர் தான் ரொம்ப அதிகமாக பார்த்தேன். பிபி கொஞ்சம் ரெண்டு மூணு பேரை பார்த்தேன். இந்த மாதிரி வாந்தி, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு அபார்ட் ஆகுறது, நிறைய பேர் அபார்ட் பண்ண வரவங்க. ஸோ இதெல்லாமே எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால இதுக்கப்புறம் நான் இந்த ஹாஸ்பிட்டல் பார்ப்பனான்றது ஒரு கொஷின் மார்க் தான். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குறதா டாக்டர் வந்து எதுவும் சொல்ல முடியாது. அவங்களாம் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேஷண்ட் பார்க்கறதுனால ஏதாவது பிரச்சனைனா தான் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. நார்மல்னா அவங்க ஏன் நம்மக்கிட்ட சொல்லணும், அதுவும் கரெக்ட் தான். பட் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை நல்லா இருக்குமா, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு இடத்துல பார்க்குறோம் அப்படின்னா, இதுவே நம்ம காசு கொடுத்து பார்க்குறோன்னா அங்கே எப்படி பார்ப்பாங்க. இப்போ இந்த அருணா லேபில் பார்த்ததுக்கும் அண்ட் நடுவில் நான் ஒரு ப்ரைவேட் கிளினிக் போயிருந்தேன். அங்கே நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கும் இங்கே நம்மளுக்கு பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் கிடையாது, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இந்த ப்ரொசீஜர் நடக்கும். அண்ட் டெலிவரி ஆகிற லேபர் ரூமில் நான் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் கதிர்காமம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா ஒரு சில வேர்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, அது கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு எனக்கு எனக்கு பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு. அந்த டெலிவரி பார்க்குறவங்க டெலிவரி ஆகிறவங்களுக்கு கூட அது ஹர்ட் ஆச்சான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு லைட்டாக ஒரு மாதிரி ஹர்ட் ஆச்சு. ஸோ அதனால நம்ம அங்கே பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் இருக்குது. ஆனால் நல்லா பார்க்கலாம்லாம் சொல்ல மாட்டேன், நல்லாவே பார்க்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பட் நமக்கும் கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் is better. அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட காசு பணம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ப்ரைவேட்டாக தான் போய் பார்க்கணும். ஸோ இத்துடன் நான் என்னுடைய கடை கடையை சாத்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு அடுத்தடுத்து நான் நிறைய வீடியோஸ் வந்து போட பார்க்குறேன். வாமிட்டிங் எப்படி நின்றுச்சு, மயக்கம்லாம் எப்படி தணிஞ்சுது, அண்ட் எதுக்கு எதுக்கெலாம் ஹாஸ்பிட்டல் போய் எதுக்கு எதுக்கெலாம் எனக்கு கரெக்டான இது கிடச்சிது அப்படி சொல்லிட்டு அடுத்தடுத்து கண்டென்ட் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக வந்து எடுத்து ஸ்பீடாக போடுறேன். அண்ட் டெய்லி இனிமேட்டு morning seven o'clock video வராது, நைட் எயிட் ஓ கிளாக் தான் வீடியோ வரும். ஏன்னா நான் காலையில் வீடியோ எடுத்து நைட்டு போடுறதுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் டைமை மட்டும் மாற்றிக்கிறேன். அண்ட் thanks for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.